சார், சின்னசாமி அப்படின்னு ஒரு ஐடியில் வந்திருக்கு சார். டாக்டர், என்னோட ஹஸ்பண்ட் வந்து அத்தினாலால் பிபிக்காக மாத்திரை எடுத்தார். அதுக்கப்புறம் அவரோட பெனிஸ் எரெக்ஷனே இல்லை.
விரைப்புத்தன்மை, ஆணுறுப்பினுடைய அந்த விரைப்புத்தன்மை எழுச்சியை குறைக்கிறதுல மாத்திரைகள், மருந்துகள் ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. நிறைய மருந்துகள் அப்படி கொண்டு வரும். அதில் ஒரு ரொம்ப முக்கியமான மருந்து அட்டனலால். பீட்டா பிளாக்கர்ஸ் மாத்திரைகள் வந்து இந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணும். நிறைய மாத்திரைகள் பல நோய்களுக்கு குடிக்க, இந்த ஹிஸ்டமின், நம்ம அலர்ஜிக்கு கொடுக்குற மாத்திரைகள், ரானிடிடின்னு வயிற்று வலிக்கு வயிற்றுச்சலுக்கு சாப்பிடக்கூடிய மருந்துகள், தூக்க மாத்திரைகள், காக்கா வலிப்பு, பல நோய்களுக்கு மனநோய்க்கு சாப்பிடக்கூடிய மருந்துகள், இப்படி ஏராளமான மருந்துகள் வந்து ஆண்மை குறை உண்டு பண்ணும். இதில் முக்கியமான ஒரு பங்கு வந்து பீட்டா பிளாக்கர்ஸ். ஸோ இது மாத்திரையை வந்து நம்ம மாற்றிக்கங்க. இன்கேஸ் மாத்திரை மாற்றின பிறகும் உங்களுக்கு ஆண்மை குறைவு கண்டினியூ ஆச்சுன்னா கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஒரு பாலியல் மருத்துவர் அணுகுங்க. இரத்த நாளங்களில் வர்ற குறைபாடு, ஹார்மோன் பிரச்சனைகள், மன அழுத்தம், பதட்டம், ஆணுறுப்பில் வர்ற பிரச்சனைகள், மெட்டபாலிக் ப்ராப்ளம்ஸு, இப்படி நிறைய காரணங்கள் இருக்குது. என்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்துட்டு அதை முழுமையாக நம்ம சரி பண்ணி கொடுத்துடலாம். கவலைப்பட வேண்டாம்.
சார், சுபாஷ் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு சார். சார், ஆல்ரெடி எனக்கு வயசு வந்து இருபத்தி எட்டு இருபத்தெட்டு ஆகுது. நான் ஆல்ரெடி வயக்ரா யூஸ் பண்ணியிருக்கேன். ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்குமான்னு கேட்குறேன்.
இருபத்தெட்டு வயதுள்ள ஒரு வாலிபர் வந்து இன்னும் திருமணம் பண்ணாமல் நீங்கள் வயக்ரா போன்ற மாத்திரைகளை பயன்படுத்துறது ஆபத்தானது. ஏன் அப்படின்னா, அடுத்த முறை உங்களுக்கு வயக்ரா இல்லாமல் நீங்கள் செக்ஸ் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு பயமாயிடும். நம்ம மருந்து இல்லாமல் போகிறோம், ஃபெயிலியர் ஆயிடுவோமோன்னு ஒரு பயம் வரும். பொதுவாக ஒரு கத்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் அப்யூஸ் பண்ணுறதுன்றது தப்பு. தப்பு தப்பாக கண்ணா பின்னான்னு எல்லா இடத்துலையும் க எதில் பார்க்குறதெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருப்பீங்களா நீங்கள்? அதுபோல் வயக்ரா போன்ற மருந்துகள் ரொம்ப அற்புதமான விஞ்ஞான கண்டுபிடிப்புகள். ஒருத்தருக்கு ஆண்மை குறைவு இருக்குன்னா மருத்துவரை பார்த்து செக் பண்ணி இந்த மருந்துகள் தேவையானவை அப்படின்னு சொல்லி மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் இதை பயன்படுத்தணும். நீங்கள் தேவையில்லாமல் பயன்படுத்துனீங்கன்னா உங்களால் நிறுத்த முடியாது. நீங்கள் ஃபர்ஸ்ட் நைட்டில் போகும்போதே பயந்துக்கிட்டு தான் போகணும். எனக்கு சக்ஸஸ் ஆகுமா இல்லையா, நான் எதுக்கும் ஒரு வயக்ரா எடுத்துக்கிறேன்னு எடுத்து, அப்போது வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் பயந்து பயந்து எடுப்பீங்க. ஒரு கட்டத்தில் இதுவே ஒரு குற்ற உணர்ச்சி கொண்டு வந்துடும்.
சார், Life அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்கு சார். சார், திருமண தாண்டி உறவுக்கு அப்புறம் PEP மருந்தை இருபத்து இருபத்தி மூணு ஹவருக்குள்ளே முப்பது நாள் எடுத்திருக்காரு சார். இதில் வந்து H I V hundred percent வந்து ப்ரிவெண்ட் ஆகுமான்னு கேட்குறாரு.
செக்ஸ் ஒர்க்கரோட உறவு வைத்துக்கொள்வது, இல்லை மசாஜ் பார்லர் உறவு வைத்துக்கிறது, இல்லை யாருன்னு தெரியாத ஒருத்தரோட உறவு வச்சுக்கிறாங்க, பாதுகாப்பு இல்லாத உறவு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா H I V பால்வினை நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் பல மடங்கு அதிகம். இதை தடுப்பதற்கு போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபைலாக்சிஸ், இந்த மாதிரி உறவுக்கு அப்புறம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள்னு இருக்குது. அது மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் நீங்கள் எடுக்கணும். அது எடுத்தீங்க எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே எடுக்கணும். எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு கோர்ஸ் வந்து இருபத்தெட்டு நாள் இல்லை முப்பது நாள் ஒரு கோர்ஸ் எடுத்தீங்கன்னா ஹெச்ஐவி கண்டிப்பாக வராது. இது உலக சுகாதார நிறுவனத்தினுடைய பரிந்துரை. மூணு மருந்து இருக்கும் அதுக்குள்ளே, ஒரு மருந்து இல்லை, மூணு ஆன்டி வைரல் மெடிசன், வைரஸில் எதிரான மூணு மருந்துகள் உள்ளடக்கி இருக்கும். முப்பது நாள் எடுக்கும்போது உள்ள வைரஸ்களை கொன்னுடும். அதனால இது ரொம்ப ஒரு ஹெச்ஐவியை தடுக்கிற ஒரு கண்டிப்பான முறை அது. ஆனால் வேறு நோய்கள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மருத்துவரை பார்த்து இன்னும் கொஞ்சம் பாக்டீரியல் ஆன்டி பாக்டீரியல் கொஞ்சம் எடுத்தீங்கன்னா அது பாக்டீரியா நோய்கள், சிஃபிலிஸ், கொனோரியா, கிளாமைடியா, எல்ஜிவி, ஜிவி இப்படி ஒரு நோய்கள் இருக்குது. இந்த நோய்கள்லாம் வராமல் தடுக்கும். அந்த மாத்திரையும் ஒரு பதினைந்து முதல் இருபது நாட்கள் எடுத்துக்கிட்டோன்னா நல்லது. ஒரு பாலியல் மருத்துவரை பாருங்கள், இதை முழுமையாக சரி பண்ணிக்கலாம்.